சிறகடிக்க ஆசையில் மனோஜை சுற்றி எல்லாருமே சிரிக்கிற மாதிரி இருக்குது. ஒரு பக்கம் ரோஹிணி, ஒரு பக்கம் வந்து மீனாவோட அம்மா, மீனாவோட தங்கச்சி, அடுத்ததாக வந்து முத்து, மீனா அப்படின்னு சொல்லி எல்லாரும் சிரிக்கிற மாதிரி இருக்குது. பார்த்தா கனவு எந்திரிச்சு உட்காந்து ஒவ்வொன்றும் அழுதுட்டு உட்காந்துருக்காரு மனோஜ். அதுக்கப்புறம் விஜயா வந்து ஆறுதல் சொல்கிறாங்க, கட்டி பிடிச்சி உனக்கு நான் இருக்கேன்டா, நீ ராஜா அழக்கூடாதுல்ல, அப்படி பண்ணிட்டு போயிட்டா உன்னை அப்படி விட்டுருவேனா, யாரும் உன்னை பற்றி சிரிக்க மாட்டாங்க, அம்மா இருக்கேன்ல அப்படின்னு ஆறுதல் சொன்னாலும் ஒரு பக்கம் ரோஹிணி உனக்கு இருக்குடி, உன்னை வச்சு செய்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து விஜயா ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, தூங்கி எந்திரிச்சு ரோஹிணி கீழே வராங்க. என்னம்மா நல்லா தூங்கினியா அப்படின்னு, ஆமா நல்லா அசந்து தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணி. என்னதான் கோவம் இருந்தாலும் உடம்பு நம்மளை கேட்காதுல்ல, கரெக்டாக சாப்பிடணும் தூங்கணும் சரியா அப்படின்னு. இப்போ என்ன தான் பிளான் பண்ணலான்னு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த மனோஜோட நான் சேர்ந்து வாழ்ந்தே ஆகணும், அதே மாதிரி அந்த வீட்டிலேருந்து முத்து மீனாவை துரத்தணும், அவங்க ரெண்டு பேரும் நிம்மதியாக இருக்கக்கூடாது, நான் இவ்வளோ தூரம் சொல்லி மீனா தான் எல்லாத்தையும் சொல்லிட்டா அப்படின்ற மாதிரி இப்போ வரைக்கும் ரோஹிணி நினச்சிட்டு தான் இருக்காங்க. ஆமாம் கண்டிப்பாக அப்படி செய்வா, எல்லார் நிம்மதியும் போக்குறதா மீனோட வேலைன்னு இன்னும் ஏற்றி விடுறாங்க. அடுத்ததை வந்து மனோஜோட சேர்ந்து வாழ்கிறதுக்கு நான் என்ன வேணால் பண்ணுவேன் அப்படின்னா அதே மாதிரி இரு, கூட நானும் உதவி பண்ணுறேன், இப்போ நீ மேலே போ, சாப்பாடு ரெடி ஆனோன்னு கூப்பிட்றேன் சரியா, இங்கே நீ எத்தனை நாள் வேணால் தங்கிக்கலாம் அப்படின்னு சிந்தாமணி தடவி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அடியாட்கள்கிட்ட வந்து பேசுகிறாங்க சிந்தாமணி, இந்த ரோஹிணிக்கிட்டே நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும், இவளே பயங்கரமான ஆள் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக நம்ம இப்படி ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது வீட்டை எழுதி வாங்க தான், ஆல்ரெடி பிரச்சனையில் இருக்க வீடை அடிமட்ட ரேட்டுக்கு நம்ம வாங்குறதா நம்மளோட வேலை, மனோஜும் ஆல்ரெடி கடன் வாங்கியிருக்கான்ல கந்து வட்டிக்கு, அவனை கொஞ்சம் தூண்டி விட்டு அந்த வீட்டை எழுதி வாங்கிடலாம், அதுக்கு நமக்கு ரோஹிணி கிடைச்ச துருப்பு சீட்டு நம்ம விட்டுறவே கூடாது. யோகா கிளாஸு அதே மாதிரி டான்ஸ் கிளாஸ்லாம் நான் சும்மா போனேன்னு நினச்சிட்டு இருக்கியா, அந்த வீடுக்காக தான் போனேன், எனக்கு விஜயா வீட்டு மேலே ஒரு கண்ணு இருக்குது அப்படின்ட்டு ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க நம்ம சிந்தாமணி. அடுத்ததாக மீனா வந்து அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு பக்கம் சீதா கோவத்தெல்லாம் மறந்து அக்கா வந்து கட்டி பிடிச்சாச்சு. அக்கா சாப்பிடுக்கா, ஏன்க்கா அப்படி இருக்க, மயக்கம் போட்டு ரோட்டில் விழுக போனியாமே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வர முத்து வர எல்லாம் பதறிட்டு வந்தாலும் மீனா வந்து சாப்பிட்ற மாதிரி இல்லை. சாப்பிடு, சாப்பிடாம இருந்து இன்னும் உயிரை வாங்க போறியா அப்படின்னு ஒரு பக்கம் முத்து கத்துனாலும் சாப்பாடை தட்டில் எடுத்துகிட்டு வந்து நீ சாப்பிடு மீனா அப்படின்னு கொடுக்கும்போது நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்றாங்க மீனா. நானுமே நேற்றுலேருந்து சாப்பிடல அப்படின்னோடனே மீனா கண்ணெல்லாம் கலங்குது. இப்போ ஒரு பக்கம் முத்து மீனா ஒன்று சேர்ந்துருவாங்க. இன்னுமே ரோஹிணி திரும்பவும் பழி வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஓட்ட போகிறாங்க. நம்ம இந்த அந்த ஸ்டோரிக்காக வெயிட் பண்ணதுக்கு என்னென்னா ரோஹிணி பற்றி உண்மை தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான். இன்னுமே இன்னுமே மொக்கையாக தான் போக போகுது சீரியல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.